ஹலோ நண்பாஸ், welcome back to new video. I am Fantasy with Gopi. இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா ட்ரீம் லெவனை பற்றி தான் பேச போகிறோம். வேறு எந்த கண்டென்ட்டுமே கிடையாது. பட் அதில் வந்து நான் ட்ரீம் லெவன் பேனா அன்பேனா சுப்ரீம் கோர்ட்டில் என்ன தீர்ப்பு கொடுத்துருக்காங்க அந்த விஷயம் கிடையாது. ட்ரீம் லெவன் சம்மந்தமான ஒரு விஷயந்தான். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தனிப்பட்ட முறையில் தோணக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி இதில் பேச போகிறேன். ஸோ அதிலிருந்து நீங்கள் என்ன புரிஞ்சிருக்கீங்க, அதில் என்ன நீங்கள் கருத்து சொல்ல விரும்புகிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வீடியோக்கு அப்புறம் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ட்ரீம் லெவனோட co founder and C E O Harsha Jain என்ன சொல்லியிருந்தார் ட்ரீம் லெவன் பேன் ஆனதுக்கப்புறம் ஒரு மீடியாவில். ஸோ இது முடிஞ்சிருச்சு, ட்ரீம் லெவன் அப்படிங்கிறது முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் என்னுடைய ரெண்டாவது ஒரு கட்டத்தை நோக்கி நான் போக போகிறேன். இனிமேல் நான் ட்ரீம் லெவன் சைடு போக மாட்டேன், ரெண்டாவது கட்டத்தை நோக்கி போகிறேன் அப்படிங்கிற ஒரு கிளியரான ஒரு ஸ்டேட்மெண்ட் அவர் கொடுத்துருந்தார். அது ஒரு சைடு இருக்கட்டும். அதுக்கப்புறம் இதை நீங்கள் கோர்ட்டுக்கு எதுவும் கொண்டு போக போகிறீங்களா, ட்ரீம் லெவன் தரப்புலேருந்து நீங்கள் வாதாட போகிறீங்களா, உங்களுடைய கருத்துக்களை முன்வைக்க போகிறீங்களா அப்படிங்கிற ஒரு கொஸ்டினுக்கும் அவர் என்ன சொல்லியிருந்தார், இல்லை அது முடிஞ்சு போச்சு, இனிமேல் ட்ரீம் லெவனை பற்றி நாங்கள் யோசிக்க மாட்டோம் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். ஓகே, பட் இப்போ புதுசாக என்ன நடந்துகிட்டு இருக்கு, இந்த ஏசியா கப் வந்ததுக்கப்புறம் அமௌண்ட் அப்படிங்கிறது ஹையாக தராங்க. எனக்கு அதான் ஒரு கொஸ்டின். அவங்க யூசர்ஸை இன்னும் விடக்கூடாது, அதாவது ட்ரீம் லெவனை பயன்படுத்திக்கிட்டு இருந்த நபர்கள் ட்ரீம் லெவனை விட்டு போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு தாட்டில் அவங்க என்ன பண்ணுறாங்க, ஃபஸ்ட்டு ஒரு பத்து பேர்த்துக்கு வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா அப்படிங்கிற மாதிரி ப்ரைஸ் பண்ணி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ஒரு அதுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு இரநூறு நானூறு பேர்த்துக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா அப்படிங்கிற மாட்டம் கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் எதுக்கு பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் கட்டாயம் நம்ம தெரிஞ்சுக்கணும் இந்த இடத்துல. ஸோ நீங்கள் ட்ரீம் லெவன் ரன் ஆகிட்டு இருக்கும்போது நல்லா புரிஞ்சுக்கோங்க, அதனுடைய கம்பெனிக்குமே சரி பெரிய லெவலில் ஒரு ஷேர் அப்படிங்கிறது கிடச்சிட்டு இருந்துச்சு. ஸோ சடனாக அது இல்லைங்கும் போது கட்டாயம் எந்த ஒரு கம்பெனிக்குமே அது பெரிய லாஸ், நல்லா புரிஞ்சுக்கோங்க. யாருமே ஒரு விஷயத்த பெருசாக கொண்டு போயிட்டு சடனாக அது டவுன் ஆகும்போது அவ்வளோ ஈஸியாக எடுத்துக்க முடியாது. ஸோ அவங்க என்னதான் அவங்க தரப்பில் நாங்கள் எதுவும் பண்ணலைனாலுமே இந்த ஒரு விஷயம்லாம் எதுக்கு பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் எனக்கு நிறையவே எழும்புது. ப்ளஸ் இது இல்லாமல் my F A eleven application இருக்குல்ல, அந்த அப்ளிகேஷன் நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஸோ அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காயின் மாட்டம் கொடுக்குறாங்க. ஸோ வீடியோ பார்த்தா ஒரு அஞ்சு காயின் எட்டு காயின் கிடைக்கும். ஸோ அதை வச்சு நீங்கள் ப்ளே பண்ணால் மணி கிடைக்கும் அப்படிங்கிற மாட்டம் வருது. இந்த ரம்மி அப்ளிகேஷனில் கூட வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் அமௌண்ட் ஃப்ரீ கான்டெஸ்ட் ஓப்பன் பண்ணி விட்றாங்க. ஸோ இப்போ இந்த கேம்பிளிங் அப்ளிகேஷன்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா ஒவ்வொரு அப்ளிகேஷனுமே, நான் ட்ரீம் லெவனை மட்டும் பேச கிடையாது, காமனாக பொதுவாக எல்லா அப்ளிகேஷனுமே பெரிய லெவலில் ஒரு அமௌண்ட் வந்து ஃப்ரீயாக டோர்னமெண்ட்டு அந்த கான்டெஸ்ட் இந்த மாதிரி கொண்டு வராங்க. ஸோ அவங்க என்னன்னா நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருந்த யூசர்ஸை நம்ம விடக்கூடாது, ஏதோ ஒரு வகையில் அவங்களை திரும்பி நம்ம இன்ட்ராக்ட் பண்ணிட்டு இருக்கணும், உள்ளே இழுக்கணும் அப்படிங்கிற மாட்டம் போயிட்டு இருக்கு. ஸோ தீர்ப்பு இன்ன வரலும் கிளியராக எந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டுமே எனக்கு கிடைக்கல. ஸோ கிடச்சிச்சு அப்படின்னா கட்டாயம் போடுவேன். பட் இந்த ட்ரீம் லெவன், இந்த ரம்மி அப்ளிகேஷன், இந்த பெரிய டோர்னமெண்ட், இந்த கான்டெஸ்ட் ட்ரீம் லெவனில் விடுறது, இந்த மாதிரி எதுக்கு பண்ணிட்டு இருக்காங்க, யூசர்ஸ் இன்ட்ராக்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி ரீசன்லாம் எனக்கு பெரிய கொஸ்டின் அப்படிங்கிறது வந்துகிட்டு இருக்கு. ஸோ என்னைய பொறுத்தளவு Dream eleven ban or unban அது அடுத்த விஷயம். பட் இந்த மாதிரி அப்ளிகேஷன் திரும்பி யூசர்ஸை உள்ளே கொண்டு வர பார்க்குறாங்க. இது என்ன காரணம் அப்படிங்கிறது தெரியல. நேற்று கூட ஒருத்தர் கேட்டிருந்தாரு, ப்ரோ நான் வந்து நூற்றி நாற்பத்தி ரூபா ரேங்க் வந்திருந்தேன், அமௌண்ட் இன்னும் கிரெடிட் ஆகலைன்னு, நீங்கள் ஏதாச்சும் ஹெல்ப் பண்ண முடியுமா? பட் நம்ம அந்த இடத்துல எதுவுமே பண்ண முடியாது. நீங்கள் ஒரு அமௌண்ட்டு கட்டி ஒரு இதில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க, அமௌண்ட் அப்போ வரல நமக்கு அக்கௌண்ட்டுக்கு அப்படின்னா நம்ம கொஸ்டின் ரைஸ் பண்ணலாம். அண்ட் மெயில் ஐடியிலேயோ ஏதோ கஸ்டமர் கேர்லேயோ ஏதோ சம்திங் பண்ணி நம்ம அந்த அமௌண்ட் அப்படிங்கிறத நம்ம அக்கௌண்ட் க்ரியேட் பண்ண வைக்கலாம். பட் இதெல்லாம் ஃப்ரீ கான்டெஸ்ட் அப்படிங்கும்போது நம்ம எந்த ஒரு இதுவுமே பண்ண முடியாது. ஆல்ரெடி அதில் பேனில் இருக்குது அப்படிங்கும்போது ஸோ அவங்களா க்ரியேட் பண்ணி கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் இவ்வளோ ஒரு பத்து பேத்துக்குள்ளே, அதுக்கப்புறம் நானூறு பேத்துக்கு இவ்வளோன்னு கொடுக்குறாங்க. ஸோ அமௌண்ட் அப்படிங்கிறது நம்ம தரப்புலேருந்து எந்த ஒரு கொஸ்டின் ரைஸ் பண்ண முடியாது இப்போதைக்கு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன், வேணுமா சர்ச் பண்ணி பார்க்குறேன் என்ன பண்ண முடியும்னு. எனக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா மறக்காமல் கேட்டிருந்தார்ல அவருக்கோசரமே கட்டாயம் நான் அந்த கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுறேன். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற சொல்லுங்கள். நான் இந்த ஒரு அஞ்சு நிமிஷம் வீடியோ எதுக்கு எடுக்கிறேன்னா அவங்க ஏன் திரும்பி இன்ட்ராக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் தான். ஸோ உங்களுடைய கருத்தை நான் கட்டாயம் கேட்டே ஆகணும். ஸோ மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்தை சொல்லுங்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். ரிசல்ட் வந்துச்சுன்னா கட்டாயம் நம்ம வீடியோ போடுவோம். ஸோ இன்ன வரைக்கும் என்னை சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்குமே நன்றி. நீங்கள் ட்ரீம் லெவனை பற்றி எந்த ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும்னாலும் நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் வீடியோவில் பார்ப்போம் கைஸ். Bye bye.